பெண் மாறிடுவா, சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி. அம்மா வீட்டில் இருக்கப்ப அம்மா விடும்பா, அங்கே போனோடனே புகுந்த விடும்பா, அப்புறம் புள்ளேம்பா, மாறிடுவா, சந்தர்ப்பவாதி. பெண் மாறலைன்னா என்ன ஆகும் சொல்லுங்களேன்? பெண் மீது வைக்கக்கூடிய பெரும் குற்றச்சாட்டு என்ன? அவள் சுயநலமானவள், அவள் மாறி விடுவாள். பெண் மட்டும் மாறலைன்னா அந்த சமூகம் ஆடி போகும், நின்று போயிரும்ல. 8 வயசுல இருந்த மாதிரியே 18 வயசுல இருந்தால் என்ன ஆகும்? 18 வயசுல இருந்த மாதிரி 23 வயசுல குடும்ப நடத்தல இருந்தால் என்ன ஆகும்? 23 வயசுல இருக்கிற மாதிரி 2 பிள்ளை பெற்ற பிறகு 40 வயசுல இருந்தால் என்ன ஆகும்? பிள்ளையெல்லாம் பெரிய ஆளாகி கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய வயசுலையும் 21 வயசுல இருந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? அப்போ பெண் மாறலைன்னா என்ன ஆகும்? பெண் மாறணும், என் டேர்ம்ஸுக்கு மாறணும். உன் பிரச்சனை அதான். அங்கே நம்ம பிரச்சனை என்ன? பெண் மாறணும், என் டேர்ம்ஸுக்கு மாறணும். நீ மகளா இருந்தாய், இப்போது என் வீட்டின் மருமகள், என் வீட்டைத்தான் நீ முக்கியமாக கருத வேண்டும். அப்படி கருதிட்டான்னா அவ சூப்பர் மருமகன் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அப்போ உங்க டேர்ம்ஸுக்கு மாறி இருக்கா. அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு கெட்ட பேர், அந்த வீட்டுக்கு போன பிறகு பிறந்த வீட்டை விட்டுட்டா அப்படின்னு சொல்ல போறாங்க. ரைட்டா? அப்போ மாறுதல் என்பது என் டேர்ம்ஸுக்கு கீழே நீ மாறினா ஓகே, நீ ஓன் டேர்ம்ஸுக்கு கீழே மாறக்கூடாது. எல்லா இடத்துலையும் ஜட்ஜ்மெண்ட், எல்லா இடத்துலையும் ஜட்ஜ்மெண்ட். நீ பாடலாம், ஆடலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் எனக்கு பிடிச்சதை தான் நீ செய்யணும். இங்கே கூட்டத்தில் ஒரு நல்ல பையன் பாடிக்கிட்டு இருப்பான், அழகாக ஓவியம் வரையக்கூடிய ஒரு பெண் இருப்பான், கவிதை எழுதும் ஞானத்தோடு கூடிய ஒரு பெண் இருப்பான். இப்போ கூட யாரோ ஒரு அம்மா யாரோ ஒரு பிள்ளையுடைய காதை திருகி எப்படி பேசுகிறான் பார், நீ தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கப்ப எனக்கு தெரியும். எங்கேயோ ஒரு அம்மா ஒரு அப்பா யாரோ ஒரு தண்டை கோபிநாத் மாதிரி நீ ஏன் பேசலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நான் ஒரு முறை ஒரு எடிட்டிங்லாம் முடிச்சு நைட்டு ஒரு 11:30 மணிக்கு ஆடிட்டரோட போனேன். அப்போ அவர் சொன்னார், ஒரு ஃபைல் வாங்க வேண்டியிருக்கு, என் கிளைண்ட் வீடுன்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, நீங்களும் வாங்க, கீழே காரில் உட்காந்துருக்கோன்னு கூப்பிட்டாரு. நான் தாடியெல்லாம் அப்படியே நரைச்சி போய் நைட்டு எடிட்டிங் முடிச்சுட்டு போனேன். அப்போ உள்ளே என்ட்ரான உடனே ஒரு சின்ன பாதமாக இருந்தது இந்த காரிடரில், செருப்பு வைக்கிற இடத்துல பக்கத்தில் ஒரு சேர்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ 11 மணிக்கு ரீடெலிகாஸ்ட் பண்ணுவாங்க இந்த நீயானாவை, அது ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு பையன் அரை தூக்கத்தில் அப்படியே அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். அவனை பட்டேர் பட்டே இருந்தாலும் தலையிலே அடிக்கிறார். இவர் உள்ளே போயிருக்கார், நான் அந்த வாசலில் இதில் அவர் உள்ளே வாங்கினாங்க இருக்கட்டுங்க, நாங்கள் உட்காந்து ஏன்னா டப்புன்னு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் எனக்கு ஒரு பெரிய எதிரி இருப்பானா, ஆனால் அது அந்த பையனாக தான் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். அவனை அடிச்சு அடிச்சு இவர் என்ன சொல்றாரு, எப்படி பேசுகிறான் பாரு, இவனை மாதிரி நீ பேசு, எப்படி பேசுகிறான் பார், இவனை மாதிரி பேசுங்கிற. நான் அவனை பார்த்துட்டு நான் இங்கேருந்தே கேட்குறேன், சார் அவருக்கு தெரிஞ்சது அவர் சொல்ல, நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா நம்மள அவருக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்மளை தெரியாமலா இருக்க போது நம்மளுக்கு ஒரு நினப்பு இருக்கும், இது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. பார்க்குற பூரா பேருக்கு நம்மளை தெரியும், நம்மளே நினச்சிப்போம். அதில் ஒரு ஜோக் இருக்குது, அப்புறம் சொல்கிறேன். நான் சொன்னேன், சார் அவன் ஏன் சார் கோபிநாத் மாதிரி பேசணும் அப்படின்னு. சார் சும்மா இருங்க சார், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கோபிநாத் மாதிரி இவனை கொண்டாடல அப்படின்னா. எங்கே ஆடிட்டு பார்த்து, ஏங்க நீங்கள் யார்கிட்ட பேசுறீங்க உங்களுக்கு தெரியுதா அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்டு தானே அப்படின்னாரு. ஃப்ரெண்டு தான், பட் அவர் யாருன்னு தெரியலையானே. அட சும்மா எனக்கு திரும்ப அவன் அடிச்சு, நான் சொன்னல, எழுதி கொடுத்தல, இவனை மாதிரி பேசுன்னு சொன்னல. அவர் அவன் இவன் வேற என்ன சொல்கிறாரா, இவருக்கும் சங்கடமாக இருக்கு. அப்போ தான் தெரிஞ்சு நம்மளை அப்படித்தான் வெளியில் சொல்கிறாங்க, நம்மளை பார்க்குறப்ப தான் அண்ணாங்கிறாங்க, சொல்கிறப்ப அப்படிதான் சொல்கிறாங்க. அப்புறம் சொல்லிட்டு நான் கொஞ்சம் சார் கொஞ்சம் வாங்கன்னு உள்ளே இழுத்தார். இழுத்துட்டு யாருன்னு தெரியல என்னோடனே, சார் நீங்களா சார்ன்ட்டு. அப்போ கூட நான் சொன்ன கருத்தை அவர் எடுத்துக்கல. சார் நேர்லேயே வந்திருக்கேன், 2 வார்த்தை சொல்லுங்க சார் அப்படிங்கிறார். அப்போ கூட அவர் ஏங்க இவனை மாதிரி பேசணுங்கிற கருத்தை அவர் எடுத்துக்கல.
ரெண்டு வார்த்தை சொல்லுங்க அப்படிங்கிறார். Because அப்புறமா அந்த பையன் நல்லா அவன் கொஞ்ச நேரம் ஒரு 10-15 நிமிஷம் இருந்தோம். அந்த கேப்பில் அவன் எக்ஸைட் ஆகி ஓடி போயிட்டு அவனுடைய டிராயிங்ஸ்லாம் எடுத்து கொண்டாந்து என்கிட்ட காட்டுறான். அவனுக்கு வரையணும்னு ஆசை. நீ ஒரு ஆர்ட்டை கற்றுக்கலாம், என் டேர்ம்ஸு கற்றுக்க, ஏன்னா நான் வந்து இவனை மாதிரி பேசணும்னு நினச்சேன், என்னால் முடியலை, அதனால் நீ பேசிட்டு போயிரு. நம்ம அந்த எல்லா ஜட்ஜ்மெண்ட் தான் சொன்னால் நம்மளை எல்லாருக்கும் தெரியும்னு நாமெல்லாம் நினச்சிக்கிறோம், நம்மளை எல்லாருக்கும் தெரியும்னு. ஒரு தடவை ஒரு பெரிய மாலில் நான் துணி எடுக்க போயிருக்கேன், என்னுடைய மனைவியோடு, திருமணமான புதிது. ஒரு கேரக்டர் என்ன தூரத்துலேருந்து குறு குருன்னு பார்க்குறாப்புல. ஓகே, நம்ம ஓகே நம்மளை தான் எல்லாருக்கும் தெரியுமே இல்லையா? என் ஃப்ரெண்டு சொல்லுவான், மாப்பிள்ள டிவி ஆஃப் பண்ணால் கூட நீ தெரியுற அப்படிமா. அந்த அளவுக்கு வந்து அதனால சரி நம்மளை கட்டாயம் தெரியாமலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவர் நம்மளை வந்து பேசுவாரா, ஏன்னா மனைவி வேறு இருக்காப்புல, பார் எவ்வளோ பாப்புலரான ஒரு ஆள் நீ கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறு குருன்னு பார்க்குறாரு, குறு குருன்னு பார்க்குறாரு. எனக்கடா இருந்தாலும் வந்தும் பேச மாட்டேங்கிறான், இல்லை பார்க்காம போனாலும் பரவாயில்லைங்கிறான். எனக்கு என்னென்னா இவர் பார்வையிலேருந்து நகரவும் முடியல, வர்றாப்புல பார்க்குறாப்புல, வர்றாப்புல பார்க்குறாப்புல. அப்புறம் நானே வந்து அவர்கிட்ட வந்து வாங்க அப்படின்னேன். நம்ம பெரிய மனுஷன்ல அந்த ஃபீலிங்கில் வந்துட்டு கிட்ட வந்தார். கிட்ட வந்துட்டு அப்படி வந்தாரா ஓகேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கணுமான்னு நான் கேட்டேன். ஏன்னா அவர் பாவம் அதுக்கு தான் தயங்கி நிற்கிறார் போட்டுருங்க. அவர் கேட்டார் பாருங்க ஒரு கேள்வி. அது வரைக்கும் கூட என் மனைவி அந்த பக்கம் துணி எடுத்துகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவர் கிட்ட வந்தவொடனே என் மனைவியும் பக்கத்தில் வந்துருச்சு. அவர் சொன்னார், நீங்கள் பழனிசாமி தானே அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போடுச்சு. பழனிசாமியா, யார் அந்த ஆளு அப்படின்னா, இல்லை நான் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறேன், என் கிளாஸ்மேட்டு உங்களை மாதிரியே இருப்பான், நீங்கள் பழனிசாமி இல்லையா அப்போ அப்படின்னாரு. அந்த ஆள் என்னை விட சத்தியமாக வயசு கூட வேற. அவர் என்னை ரெண்டு வருத்தம் எனக்கு, முதல்ல என்னை தெரியவும் இல்லை, ரெண்டாவது அந்த ஆள் வயசுக்கு நம்மளே இழுத்தாந்துட்டான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன கேட்டால், அப்போ நீங்கள் பழனிசாமி இல்லையா அப்படின்னு கோவப்படுறாரு. நீ ஏன்டா பழனிசாமி இல்லைங்கிற மாதிரி. இல்லைங்க அப்படின்னு பரவாயில்லைங்க அப்படி போயிட்டாப்ல. எனக்கா என்னன்னா அந்த ஆள் கேட்ட கூட வருத்தம் இல்லை, அந்நேரம் வரைக்கும் தூரத்தில் என் ஒய்ஃப் நின்னாப்ல, அந்த நேரம் பார்த்தா பக்கத்தில் வரணும். அவன் ஒன்றுமே சொல்லாமல் நகர்ந்து போயிட்டான். ஏதாவது சொல்லியிருந்தாலும் கூட பரவாயில்ல, இன்னமும் அது ரணமாக இருக்கு. Again it's a judgement that we believe that everyone knows us. அதனால நம்ம நினைக்கிறோம் அவன் அப்படி சொல்லிடுவான், இவன் அப்படி சொல்லிடுவான், இவன் இப்படி டொப்பி விட்டுருவான், அவன் அப்படி டொப்பி விட்டுருவான். ஒரு வேலுக்கும் உங்களை தெரியாது, முதல்ல தெரிஞ்சுங்க. நாம தான் நினச்சிட்டு இருக்கோம் இந்த உலகமே நம்மளை உத்து கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். உலகத்துக்கு 1000 வேலை இருக்குது. அவனுக்கு அவன் பிரச்சனை இருக்குது, அவன் நல்லது கெட்டது இருக்குது, அவன் குடும்பம், அவன் பொண்டாட்டி, அவன் பிரச்சனை, அவன் சொந்தக்காரன், கடன், இஎம்ஐ பிரச்சனைன்னு 1000 பிரச்சனை இருக்கான். இந்த பிரச்சனைகள் உங்களை பார்த்து உங்களை பற்றி தப்பாக பேசி 4 பேர்ட்ட குசு குசுன்னு அதை சொல்லி, அதை தெருவில் சொல்லி, அதை தெருமுக்குள்ள சொல்லி, அதை 10 பேர்கிட்ட சொல்லி, அதனால தான் அவங்க நம்மளை இப்படி உத்து பார்க்குறாங்கன்னு நீங்களா அவனை உத்து பார்க்குறீங்க. அவன் பாட்டுக்கு சோத்தை தான் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான்.